பாத்துக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க. அவர் மாற்ற
டக்குன்னு இறங்க, டக்குன்னு உள்ள இறங்க, மாடு வைக்க போறாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா சொல்லிருங்க. ஏன்னா விளையாண்டுகிட்டு இருக்க நம்ம சொல்ல முடியாது.
நம்பர் நம்பர் பன்னிரெண்டு உட்கார்ந்துருங்க. உங்களுக்கு தெரியும், ஆள நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர் உட்கார்ந்துருந்தீங்க.
உட்காந்துருங்க.
அண்ணே மத்தவங்க விளையாடுங்க, வேற ஆள் அவருக்கு போல மாற்று வீரர் இருக்கீங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னோன்னு உள்ள வாங்க. அண்ணே மாடு கவர் வாங்கலாம். Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக திரையிடப்பட்ட கொட்டுக்காளி திரைப்பட புகழ் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம்
அழகுவேல் அவர்களது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் வட்டி சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வடமாடு புகழ்
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் சேது கோனார் மகன் மாதவன் பைனான்சியர் மற்றும் ரியல் எஸ்டேட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று வலசைக்காடு முத்துமாரியம்மன் வாட்டர் சப்ளை உரிமையாளர் சக்திமலை யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வடக்கு சாலைக்கிராமம் அங்குச்சாமி கோனார் நினைவாக நந்தன் முத்தமிழ் செல்வி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது மறை காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பூங்கா ஊரணி காளியம்மன் குழு. அப்போ மாட்டி மேல தவக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தம்பி அந்த ட்ரம் கிட்ட நிக்கிறீல்ல, அப்படியே கீழே உட்காந்துருங்க. தம்பிலா தம்பியில உங்க தாண்டா ட்ரம் கிட்ட உட்காந்துருங்க, அப்படியே கீழே உட்காந்துருங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கரும்பு கோட்டை மலைக்கண்ணு கோனார் மகன் ஈஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓகே, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு கோவிலுக்கு முன்பாக சிறப்பான முறையிலே தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் நடந்து கொண்டிருப்பதால் மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்மன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வடக்கு சாலைக்கிராம மண்ணுதா எங்க ஊரு? அந்த பாமா ருக்குமணி சமேத நவநிதிய கிருஷ்ணர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ ஆர் பி ஜுவல்லரியினுடைய உரிமையாளர் சாலை கிராம தெய்வ திரு சே ராஜாராம் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வடக்கு சாலை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வடக்கு சாலைக்கிராமம் சேது கோனார் மகன் மாதவன் பைனான்சியர் மற்றும் ரியல் எஸ்டேட் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று. வலசைக்காடு முத்துமாரியம்மன் வாட்டர் சப்ளை உரிமையாளர் சக்திமலை யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வடக்கு சாலைக்கிராமம் அங்குசாமி கோனார் நினைவாக நந்தன் முத்தமிழ் செல்வி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாலைக்கண்ணு கோனார் மகன் ஈஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் குளு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக திரையிடப்பட்டு வெளிவந்த கொட்டுக்காளி திரைப்படத்தில் இடம்பெற்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏடி யாதவ் தங்க பிரதர்ஸ் வடக்கு சாலைக்கிராமம் ஏடி யாதவ் தங்க பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
போட்டினா இதனையா போட்டி,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர.
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
என்ன சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. ஏன் இப்படி பண்றீங்க? தயவு செய்து கீழே வந்து உட்காந்துருங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் இங்க இருக்கு. காயம் பட்டா மட்டும் நீங்க எந்திரிச்சு வாங்க. ஏன்னா விழாக்குள்ள சொல்றாங்க, நான் கேட்கட்டும் கொண்டு வந்து சொல்ல முடியும். நீங்களே இப்படி பண்ணா எப்படி?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் நால்லூர் நாடு அரசனர் நண்டிச்சாமிகள் வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போதியார் களவிலி நோக்கமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க, சப்ஜூட் வந்து உட்கார்ந்துருங்க.
உங்களை ஏற்கனவே வான் பண்ணியாச்சு. நீங்க மாற்றணி வீரர் நீங்க வந்து இங்க உட்கார்ந்து ஆரவாரம் பண்ண சப்ஜெக்ட் உட்காந்துருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட்டினாய் பிள்ளையா ஓட்டி எங்க பார்த்துட்டான். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
மயில்ராயன் கோட்டை நாடு.
நாவண்ணா லட்சுமிபுர அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவ
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
தம்பி சப்ஸ்டியூட் இங்கிட்டு வந்துருப்பா, ஓரமா வந்துரு. கேக்குதா இல்லையா? இங்க வந்து உட்காந்துரு.
அந்த காம்பவுண்டில் நிக்கிறவங்க கீழே இறங்கிருங்க. அந்த சுற்றுச்சுவரில் நிக்கிறவங்க கீழே இறங்கிருங்க.
சப்ஸ்டியூட் இங்க வந்து ஓரமா உட்காந்துரு. காம்பவுண்ட்ல யாரும் ஏறாதியா
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை.
தம்பி. சப்ஸ்டியூட் பிளேயர் ஓரமா வந்து உட்காரு இல்லையா? சப்ஸ்டியூட் பிளேயர் ஓரமா இங்க இடம் ஒதுக்கி இருக்கா இல்லையா உனக்கு?
அப்ப ஒரு டைம் சொல்லலாம், ரெண்டு டைம் சொல்லலாம், உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன், வந்து உட்கார்ந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆனா இந்த வாடி வாசல நந்துன்றவங்க ஒருத்தர் நிக்கிறாங்க, அவங்கள மட்டும் உள்ள விட்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும்
யமனின் பாச கயிற்றை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
ஒருவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
மயில்ராயன் கோட்டை நாடு.
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டமன் கோவில் காளை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றத.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி
கள்ளராடை உடலணிந்து கைகால் நரம்பு விடைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி வடமாடு புகழ் சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தர நாயம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் குருநாதன் கோனார் மகன் ஏ எம் பேர்பார்ட்ஸ் உரிமையாளர் அறிவலன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஆரூர் வட்டகை நாடு
மாநாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ் கோடாரவரது மறைக்காலை
அந்த காலை அடக்குவதற்கு மானாமதுரை
பூங்காவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா. கோவிலுக்கு முன்பாக தானத்திலே சிறந்த தான அன்னதானம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அன்னதானத்தில் மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கு. எல்லாம் ஜோரா சீனியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
மாட்டு மேல தவ்வக்கூடாது, வாழை வெட்டியோ சுண்டியோ கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க. தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
அண்ணே அப்படியே ரேடியோ செட்ல சவுண்ட் கம்மியாகுதுனே, கொஞ்சம் ஏத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த விழா கமிட்டி அப்படியே பின்னாடி வந்துருங்க. விழா கமிட்டி அப்படியே பின்னாடி வந்துருங்க. தயவு செய்து பின்னாடி வந்துருங்க. ஒட்டுனா கூட எங்களுக்கு தெரியாது. தயவு செய்து பின்னாடி வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெறுவதற்கு
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார்
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
அன்னை காயம்
கடைசி மூன்றே நிமிட ஆட்டம்.
அன்னை காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காயம்பட்ட நம்பர் மூன்று, காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜூட்டும் ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா?
பள்ளவிழி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அப்ப அந்த கொட்டையை பிடிச்சு தொங்காதீங்க. கொட்டையை பிடிச்சு யாரும் தொங்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் காளையுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கள்ளல் சவுந்தர நாயம்மன் வீரர்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிட ஆட்டம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இதற்கடுத்த படியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பு துணையோடு வேளாங்கப்பட்டி கோழுக்கோனார் அவரது மறைக்காலை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பூங்காபுரணி காளியம்மன் குழு வீரர்கள் பாடிவாச வருகிறமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தேட பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக
தாங்கள் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா
சிவகங்கை.
மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் சார்பாக பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய.
இந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் சேது கோனார் மகன் மாதவன் பைனான்சியர் மற்றும் ரியல் எஸ்டேட்.